சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக முழுமையான யுத்தம், இஸ்ரேலின் அறிவிப்பால் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ள சர்வதேசம், காசாவில் தோல்வியடைந்த அமெரிக்கா துக்கப்படும் இஸ்ரேல், ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல், செங்கடலில் மூழ்கிய சரக்கு கப்பல், காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் மீண்டும் மீண்டும் போர் சட்டங்களை மீறுவதாக ஐநா தகவல், உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பிற்கு வடகொரியா முழுமையான ஆதரவு, வடகொரியாவில் புடினுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலின் ராணுவ சிவில் கட்டமைப்புகளை கண்காணிக்கும் காணொலிகளை ஹிஸ்புல்லா வெளியிட்டதனை தொடர்ந்து குறித்த அமைப்புக்கு எதிரான முழுமையான யுத்தம் தொடர்பில் இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதாவது ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு எதிரான முழுமையான யுத்தம் குறித்து இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. இஸ்ரேலின் ராணுவ சிவில் கட்டமைப்புகளை கண்காணிக்கும் வீடியோக்களை ஹிஸ்புல்லா அமைப்பு வெளியிட்டதை தொடர்ந்தே இஸ்ரேல் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. ஆளில்லா விமானங்கள் மூலம் எடுக்கப்பட்ட வீடியோக்களையே ஹிஸ்புல்லா அமைப்பு வெளியிட்டுள்ளது. நாங்கள் ஹிஸ்புல்லா அமைப்பிற்கும் லெபனானிற்கும் எதிரான விளையாட்டின் விதிமுறைகளை மாற்றும் தருணத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் என இஸ்ரேலின் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். முழுமையான யுத்தம் ஒன்றில் ஹிஸ்புல்லா அமைப்பு முழுமையாக அழிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். லெபனான் மோசமாக தாக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹிஸ்புல்லா அமைப்பு தனது வீடியோவில் இஸ்ரேலின் ஹெய்ஃபா நகரின் பொதுமக்கள் அதிகமாக வாழும் பகுதிகளை காண்பித்துள்ளது. வணிக வளாகங்கள், உயர்மாடி கட்டடங்கள் போன்றவற்றையும் ஹிஸ்புல்லா அமைப்பு காண்பித்துள்ளது. இந்த நகரம் லெபனான் எல்லையில் தென்பகுதியில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹெய்ஃபா நகரில் உள்ள இஸ்ரேலின் ராணுவ கட்டுமானங்களையும் ஹிஸ்புல்லா அமைப்பு தனது வீடியோவில் காண்பித்துள்ளது. ஏவுகணை பாதுகாப்பு அயன்டோம்கள், ஏவுகணைகள் வைக்கப்பட்டிருக்கும் பகுதிகள், ரேடார் பகுதிகள், கடற்படை படகுகள், கப்பல்கள் போன்றவற்றையும் ஹிஸ்புல்லா அமைப்பு தனது வீடியோவில் காண்பித்துள்ளது. ஹெய்ஃபா துறைமுகத்தின் சில பகுதிகளை படம் பிடித்துள்ளதாக ஹிஸ்புல்லா அமைப்பு பெருமிதம் வெளியிட்டுள்ளது. ஹெய்ஃபா துறைமுகத்தினை சீனா, இந்தியாவை சேர்ந்த பெரும் நிறுவனங்கள் இயக்குகின்றன என இஸ்ரேலின் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையே அமெரிக்க ராணுவம் கட்டிய $230 மில்லியன் பெறுமதியான தற்காலிக துறைமுகம் காசாவுக்கு உதவியை வழங்குவதில் பெரும்பாலும் தோல்வியுற்றதாகவும் முதலில் எதிர்பார்த்ததை விட சில வாரங்கள் முன்னதாகவே அகற்றப்படும் என்று சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. சுமார் 10 நாட்கள் மட்டுமே சேவையில் இருக்கும் துறைமுகம் முன்னதாக அல் நுசிராத் அகதிகள் முகாமின் மீதான இஸ்ரேலிய அமெரிக்க தாக்குதலில் 4 இஸ்ரேலிய கைதிகள் தப்பிக்க உதவியது. இருப்பினும் 247 பலஸ்தீனியர்களை கொல்வதற்கு வழிவகுத்தது. இதேவேளை இஸ்ரேலிய சேனல் 12 தகவலின்படி சுமார் பல நாட்கள் போருக்கு பிறகு ரஃபாவில் ராணுவம் அதன் பணிகளை நிறைவேற்றுவதில் இருந்து இன்னும் வெகு தொலைவில் உள்ளது. அதன் இலக்கு என்பது எட்டாக்கனியாகவே உள்ளது எனவும் தெரிவித்துள்ளது.
இந்நிலையில் ஹமாஸிற்கு ஆதரவளிக்கும் வகையிலும் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை என்ற பெயரில் செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். மேலும் சரக்கு கப்பல்களை சிறைபிடிக்கும் செயலிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கடந்த 12ஆம் தேதி ஏடன் வளைகுடாவில் செங்கடல் பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த கிரீஸ் நாட்டை சேர்ந்த சரக்கு கப்பல் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தினர். நிலக்கரி ஏற்றி சென்ற அந்த சரக்கு கப்பல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியும் வெடிபொருட்களை ஏற்றி வந்த ரிமோட் மூலம் இயங்கக்கூடிய படகுகளை மோதச் செய்தும் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் சரக்கு கப்பலில் தீப்பற்றியது. உடனடியாக அவ்வழியாக சென்ற மற்றொரு சரக்கு கப்பலை சேர்ந்த ஊழியர்கள் தாக்குதலுக்கு உள்ளான சரக்கு கப்பலில் இருந்த மாலுமிகளை பத்திரமாக மீட்டனர். ஆனால் இந்த தாக்குதலில் ஒரே ஒரு மாலுமி கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து நிலக்கரியை ஏற்றி வந்த கப்பல் தாக்குதலில் பெரும் பாதிப்பை சந்தித்ததை அடுத்து அது நடுக்கடலில் கைவிடப்பட்டது. இந்நிலையில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலால் கைவிடப்பட்ட சரக்கு கப்பல் செங்கடலில் மூழ்கியது. ஒரு வாரமாக செங்கடலில் மூழ்கிக் கொண்டிருந்த சரக்கு கப்பல் முழுமையாக மூழ்கியுள்ளது. மறுபுறம் சிரியாவின் குனிட்ரா மற்றும் டெரா மாகாணங்களில் உள்ள ராணுவ தளங்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் தொடர் வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக சிரியாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தனது சமூக ஊடக தளமான பேஸ்புக்கில் பதிவிட்டுள்ளது. இந்த தாக்குதல்களில் ஒரு ராணுவ அதிகாரி கொல்லப்பட்டதுடன் சில பொருள் சேதமும் ஏற்பட்டதாக சிரியாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசா போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேல் தொடர்ந்து சிரியாவில் வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்த தாக்குதலின் மூலம் பெரும்பாலும் ஈரான் ஆதரவு குழுக்களின் உறுப்பினர்களை இஸ்ரேல் குறிவைக்கிறது. இதன்படி இந்த ஆண்டு இத்தகைய தாக்குதலில் 171 போராளிகள் மற்றும் 13 பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என்று மனித உரிமைகளுக்கான சிரிய கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. இதனிடையே ஐநாவின் மனித உரிமைகள் அலுவலகத்தின் புதிய அறிக்கை காசாவில் அதிக உயிரிழப்புகளை கொண்ட 6 இஸ்ரேலிய தாக்குதல்களை கவனித்த பின்னர் அதன் படைகள் தாக்குதலில் முன்னெச்சரிக்கை கொள்கைகளை மீண்டும் மீண்டும் மீறுகின்றது என்று தீர்மானித்துள்ளது. சிவிலியன் பாதிப்பை தவிர்க்கும் அல்லது குறைந்தபட்சம் ஒவ்வொரு அளவிற்கும் குறைக்கும் போர் முறைகள் மற்றும் வழிமுறைகளை தேர்ந்தெடுப்பதற்கான தேவை இஸ்ரேலின் குண்டுவீச்சு நடவடிக்கையில் தொடர்ந்து மீறப்பட்டதாக தோன்றுகிறது என்று ஐநா மனித உரிமைகளுக்கான உயர் ஆணையர் வோல்கர் டர்க் தெரிவித்துள்ளார். காசாவில் உள்ள அகதிகள் முகாம் மற்றும் பாதுகாப்பான வலயம் என்று அழைக்கப்படும் இஸ்ரேலிய படைகளின் புதிய அலை தாக்குதல்களில் பல பலஸ்தீனியர்கள் இறந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. இதன்படி மத்திய காசாவில் உள்ள நுசிராட் அகதிகள் முகாமில் 5 வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. தெற்கு நகரமான ரஃபாவிற்கு அருகில் மனிதாபிமான மண்டலமாக நியமிக்கப்பட்ட ஒரு குறுகிய கடலோர பகுதியான மவாசி பகுதியில் இஸ்ரேலிய படைகள் தங்கள் தாக்குதல்களினால் அங்கு 7 பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. காசாவின் சுகாதார அமைச்சின் கூற்றுப்படி அக்டோபர் 7 காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் பெரும்பாலான பகுதிகளை அழித்து குறைந்தது 37,372 பேரை கொன்றுள்ளன. இதில் பாதிக்கப்பட்டவர்களில் 40% பேர் குழந்தைகள் என்பது குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் கடந்த 24 ஆண்டுகளில் முதன்முறையாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் வடகொரியாவிற்கு விஜயம் செய்துள்ளார். உள்ளூர் நேரப்படி விடியற்காலை 3 மணிக்கு விளாடிமிர் புடின் வடகொரியாவில் தரையிறங்கியுள்ளார். வடகொரியாவில் புடினுக்கு செங்கம்பள வரவேற்பு வழங்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் ரோஜா மலர்களுடன் அவரை வரவேற்றுள்ளனர். ராணுவ அணிவகுப்பு மரியாதையும் புடினுக்கு வழங்கப்பட்டுள்ளது. விமான நிலையத்திலேயே நேரடியாக சென்று விளாடிமிர் புடினை வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் வரவேற்றுள்ளார். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பை முழுமையாக ஆதரிப்பதாக வடகொரிய ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வடகொரியாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை சந்தித்த வேளை அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வடகொரியாவில் இருந்து விளாடிமிர் புடின் வியட்நாமில் மற்றொரு அரசு முறை பயணம் மேற்கொள்கிறார். உக்ரைனில் நடந்து வரும் போரின் போது பயன்படுத்துவதற்காக வடகொரியாவிடம் இருந்து ஆயுதங்களை வாங்க புடின் திட்டமிட்டுள்ளார் என்றே கூறப்படுகிறது. மேலும் பொருளாதார நிலையில் தத்தளிக்கும் வடகொரியாவிற்கு தற்போது பணம் வேண்டும் என்பதால் இரு தலைவர்களின் இந்த சந்திப்பானது சர்வதேச கவனம் பெற்றுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.